Welcome to VLK SAMAYAL. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா அவல் கொழுக்கட்டை செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 1/4 கிலோ அவல் வாங்கி நல்லா கழுவி 1 மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கேரட் திருவி எடுத்திருக்கேன். அரை முடி தேங்காய் திருவி எடுத்திருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சிறிதளவு கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 10 முந்திரியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம அவல் வந்து நம்ம அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா வெடிக்கட்டி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடாயை வச்சு வந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ வந்து 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பும் பொரியும் போதே இந்த முந்திரியும் கடலப்பருப்பும் சேர்த்து பொன்னரவில் வறுத்துக்கலாம். முந்திரியும் கடலப்பருப்பும் நல்லா பொன்னரலாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம் கேரட்டை சேர்த்து. கேரட்டை சேர்த்து வந்து வதங்கிட்டு இருக்குது. அதுங்காட்டியும் வந்து இப்போ 1/2 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் அவலை. இந்த மாதிரி ஒன்றும் அதிகமாக பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, தேங்காய் துருவல் எல்லாமே சேர்த்துக்கலாம்.
2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவலில் சேர்த்துக்கலாம். இந்த கேரட்டை தேங்காய் திருவலை சேர்த்துக்கலாம். ஆறின பிறகு வந்து நல்லா பெசரிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி புடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சிக்கலாம். எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இட்லி குண்டால வேக வச்சுக்கலாம். குண்டால தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு ரெண்டாவது தட்டில் எல்லா அவல் கொழுக்கட்டையும் வச்சுட்டோம். இப்போ 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அவல் கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போது வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.